Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டு இருக்க karthigaideepam சீரியலோட ஒரு சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சிவனாண்டியும் சந்திராவும் சேர்ந்து பிளான் பண்ணி கார்த்திகை மாட்டி விடுறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவையும் இந்த ஆதாரத்தையும் காமிச்சா கண்டிப்பாக கார்த்திக் வந்து அந்த கிழவியோட பேரந்தாங்கிறது தெரிஞ்சிடும்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே அந்த ரேவதி, நம்ம ரேவதி வந்துடுறாங்க. அதை கேட்டுடுறாங்க. ஐயோ நம்ம கார்த்திகை மாட்டி விடுறதுக்காக பெரிய பிளான் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரர்கிட்ட வந்து இதை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு சிவனாண்டிட்ட இருந்த பத்திரத்தையும் ஃபோனையும் நம்ம ரேவதி என்ன பண்ணுறாங்கன்னா பிடுங்கிடுறாங்க, அதாவது களவாண்டுறாங்க. இதனால எங்கடா ஆதாரம் போச்சுன்ட்டு தலையில பிச்சுக்கிற மாதிரி ரெண்டு பேருமே அலையிறாங்க. நம்ம ரேவதி என்ன பண்றாங்கன்னா கார்த்திக்கு எதிரான ஆதாரத்தை மயில்கிட்ட கொண்டு கொடுத்துட்றாங்க. மயில் அதை கிழிச்சு எரிஞ்சிடுறாரு. ரேவதி இதை தெரியாம கொடுத்த மாதிரியே கொடுத்துட்றாங்க. உண்மையில ஒரு வேற லெவல் ப்ரோமோவா இருந்துச்சு. இன்னும் என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம முழு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.